இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு மருத்துவமனையில் படுக்கை பற்றாக்குறை, தரையில் படுத்திருக்கும் நோயாளிகள். 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கூலி தொழிலாளி 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து நீதிமன்றம் தீர்ப்பு. காரைக்காலில் 2 நாட்கள் ஆய்வு செய்த ஆளுநர் கைலாஷ்நாதன் திருநள்ளாறு கட்டி முடிக்கப்பட்ட பள்ளியை பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு உத்தரவு. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் காரைக்காலில் ஆய்வு. புதுச்சேரி மாநிலத்தின் துணைநிலை ஆளுநராக புதியதாக பொறுப்பேற்ற கைலாஷ்நாதன் காரைக்கால் மாவட்டத்தில் முதல் முறையாக ஆய்வு செய்தார். இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தின் வளர்ச்சி குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மாவட்டத்தில் சேகரிக்கப்படும் குப்பைகளை சேகரிக்கும் குப்பை கிடங்கை நேரில் சென்று ஆய்வு செய்ததுடன் குப்பைகளை பிரித்தெடுத்து மறுசுழற்சி செய்யும் முறைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது ஒப்பந்ததாரர் நரேந்திரன் உடனிருந்தார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை ஆய்வு செய்து மீனவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது மீனவர்கள் காரைக்கால் துறைமுகத்தை விரிவுபடுத்த வேண்டும், மீனவர்களை EPC பிரிவிலிருந்து MBC பிரிவுக்கு மாற்ற வேண்டும், இலங்கை அரசால் பிடிக்கப்பட்ட படகுகளை மீட்டு தர வேண்டும், இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மீன்பிடிப்பதற்கு ஏதுவான சூழலை உருவாக்கி தர வேண்டும் எனவும் மீனவர்கள் துணைநிலை ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்தனர். காரைக்காலில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண் அறிவியல் கல்லூரியில் ரசாயன கலப்பு இல்லாத காய்கறிகள், பழங்கள், மலர் வகைகள் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து வேளாண் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடல் நடத்தினார். அப்போது பேசிய துணைநிலை ஆளுநர், நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகளுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும், நம்முடைய கண்டுபிடிப்புகள் விவசாயிகளை பொருளாதார ரீதியில் உயர்த்தும் அளவில் இருக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். விதை உற்பத்தியை கல்லூரி சார்பில் செய்வதோடு சுய உதவி குழுக்கள் மூலமும் செய்தால் அவர்களுக்கும் சுயசார்பு பொருளாதாரத்தில் மேம்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ், துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன், வேளாண் கல்லூரி முதல்வர் புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒரு நல்ல எண்ணத்தோடு நடத்தப்படும் போட்டி என்பதால் ஃபார்முலா 1 போட்டிக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாகவும், திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக உள்ளது, உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகின்ற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டுள்ள நிலைப்பாடு வேறு என புதுச்சேரியில் MP Thirumavalavan பேட்டி.
புதுச்சேரியில் கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் பாமக பற்றி அவதூறாக பேசியதாக மதியழகன் என்பவர் புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்காக திருமாவளவன் இன்று நேரில் ஆஜரானார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தலித் அல்லாத பிற சமூகத்தினருக்கு எதிராக பேசியதாக, பகை தூண்டும் வகையில் பேசியதாக என என் மீது பொய் புகார் கொடுத்து வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் தலைமறைவானவர் என அறிவித்திருந்தார்கள். அதனால் நான் நேரில் நீதிபதி முன் ஆஜராகி இவ்வழக்கை விரைந்து விசாரணை செய்து பொய் வழக்கை தள்ளுபடி செய்து என்னை விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளேன். கலைஞர் நாணயம் வெளியீட்டிற்கு பின்பு திமுக விசிக இடையே விரிசல் விடாதா என்று ஏங்கி இருப்பவர்கள் வதந்தி பரப்புகிறார்கள். விசிக அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக உள்ளது. எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டுள்ள நிலைப்பாடு வேறு. விளையாட்டுத்துறை சார்பில் நடத்தப்படும் கார் பந்தயம் ஒன்று தலைநகர் சென்னையில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் ஒரு வாய்ப்பாக உள்ளது. தொழில் முதலீட்டாளர்களை தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக அமையும். பாம்பே, டெல்லி, பெங்களூர் போன்ற பெரிய நகரங்களில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதால் அந்த நகரங்களில் தொழில் முதலீடுகள் பெருகுகின்றன. எனவே ஒரு நல்ல எண்ணத்தோடு நடத்தப்படும் போட்டி என்பதால் நீதிமன்றம் போட்டி நடத்தலாம் என்று தீர்ப்பு அளித்துள்ளதாக நம்புகிறேன் என்றார். இதனிடையே நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் கட்சி கொடியுடன் திருமாவளவன் நீதிமன்றத்துக்குள் வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் 1.16 கோடி பெண்கள் பயன்பெற்றுள்ளனர் என புதுச்சேரி அருகே நடைபெற்ற திமுக நிர்வாகி திருமண விழாவில் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் அருகே நடைபெற்ற திமுக நிர்வாகி சரத் நிவேதிதா திருமணத்தை தமிழக அமைச்சரும் திமுக இளைஞரணி அமைப்பாளருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமையேற்று நடத்தி வைத்தார். பின்பு பேசிய உதயநிதி ஸ்டாலின், ஒரு காலத்தில் மகளிர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை இருந்தது எனவும் படிக்க வாய்ப்பு தரப்படவில்லை எனவும் கூறினார். இந்த நிலைமையை மாற்றி மாற்றத்தை கொண்டு வந்தது திராவிட இயக்கமும் திமுகவும் தான். தற்போது மகளிர் கட்டணமில்லாமல் பஸ்ஸில் பயணிக்கலாம் என்ற திட்டம் கொண்டு வந்ததன் மூலம் 520 கோடி முறை பயணம் செய்து 3 ஆண்டுகளில் நடந்துள்ளது. மகளிர் இதனால் மாதம் 1000 ரூபாய் வரை தமிழகத்தில் சேமிக்கின்றனர். பல திட்டங்களில் உயர்கல்வியில் சேருவோர் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் 1.16 கோடி பெண்கள் மாதம் 1000 ரூபாய் வரை பெறுகின்றனர். இந்தியாவிலேயே தமிழகத்தில் பணிக்கு செல்லும் பெண்கள் 42% உள்ளனர். மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் நடத்த வேண்டும். பிறக்கும் குழந்தைக்கு தமிழ் பெயரை வையுங்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் திராவிட கழக தலைவர் வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், அமைச்சர்கள் பொன்முடி, பன்னீர்செல்வம், புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் 6 பேரிடம் 4,38,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் லக்ஷ்மணன் சூர்யா மர்ம நபரின் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்துள்ளார். அந்த குரூப்பின் மூலம் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் பணம் சம்பாதிக்கலாம் என நபர் ஒருவர் பேசியதை நம்பி மர்ம நபர் அனுப்பிய லிங்கின் வழியாக 1,88,000 ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். பின் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் அவர் ஏமாந்தார். மேலும் வீமன் நகரை சேர்ந்தவர் மீனாட்சி. இவரை தொடர்பு கொண்ட நபர் டெல்லி விமான நிலையத்தில் இருந்து அதிகாரி பேசுவதாகவும் உங்களுக்கு பார்சல் வந்துள்ளது, அதற்கு அனுமதி கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறினார். அதை நம்பி அவர் 1,75,000 ரூபாய் பணத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்தார். திருக்கனூர் பகுதியை சேர்ந்த திருமுருகன் 21,000 ரூபாயும், கார்த்திக் ராஜா 26,000 ரூபாயும், துப்ராயப்பேட் பகுதியைச் சேர்ந்த பரத் 11,000 ரூபாயும் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட 6 பேர் நேற்று கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த கூலி தொழிலாளிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் மூர்த்தி நகரை சேர்ந்தவர் ஐயனார். கூலி தொழிலாளியான இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக சிறுமியின் பெற்றோர் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஐயனாரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று இறுதி விசாரணை நடந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட ஐயனாருக்கு 10 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க புதுவை அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதியின்றி நோயாளிகளை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இங்கு புதுச்சேரி மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் நோயாளிகள் நாள்தோறும் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மேலும் நோயாளிகள் அதிக அளவில் வருவதன் காரணமாக போதிய படுக்கைகள் இல்லாமல் உள்ளது. இதன் காரணமாக நோயாளிகள் அதிக அளவில் வரும்பொழுது அவர்களை தரையில் பாய் விரித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதேபோல படுக்கை பற்றாக்குறை காரணமாக ஒரே படுக்கையில் இரு நோயாளிகளும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் படுக்கை பற்றாக்குறை காரணமாக நோயாளிகள் தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு தேவையான படுக்கை வசதிகளை செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருநள்ளாறு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடப் பணிக்கு விரைந்து முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி கட்டப்பட்டு 38 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் அப்பள்ளியின் கட்டிடம் பழுதடைந்துள்ளதால் பள்ளியை புதியதாக கட்டிடத்திற்கு மாற்ற பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran உத்தரவின் பேரில் திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம் புதுச்சேரி துணை நிலைய ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தார். இதனை அடுத்து புதிய பள்ளி கட்டிடத்தை பார்வையிட்ட புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பள்ளி கட்டுமான பணிகளின் நிலை குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி கட்டிடத்தின் பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுப்பணித்துறைக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பாஜக தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், தொகுதி செயலாளர் ஜெய்சிம்மன், தொகுதி பொருளாளர் ராமகிருஷ்ணன், முன்னாள் தொகுதி தலைவர் கந்த பழனிவேல் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதி பாஜகவின் கோரிக்கையை ஏற்று திருநள்ளாறு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்த ஆளுநருக்கும் பெற்றோர்களும் பொதுமக்களும் நன்றி தெரிவித்துள்ளனர். காரைக்கால் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேக விழா கடந்த 28ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜையும் முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. முக்கிய நிகழ்வான இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணகதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் கோதண்டராமருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் திருமுருகன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நேற்று நடைபெற்ற உலக தமிழ்கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சார்பாக சங்கநாத இணைய வானொலியின் 3வது ஆண்டு துவக்க விழா சென்னையில் சர்பிடி தியாகராஜா அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சேர்ந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய சிறப்பு விருந்தினராக இலங்கை கல்வி ராஜாங்க அமைச்சர் மாண்புமிகு அருணாச்சல அரவிந்த் குமார் கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், முன்னாள் MP மற்றும் தமிழ்நாடு அரசு சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் மற்றும் தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் காயல் இளவரசு மற்றும் இலங்கை வசந்தம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் தினசுந்தரம் மற்றும் இலங்கை பாடகர் சலீம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் NTCU தேசிய பொதுச் செயலாளர் அமீர்கான், இசைப்புயல் AR Rahman சகோதரி AR Rahena, உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்குழுமத்தின் சர்வதேச பொதுச் செயலாளர் டாக்டர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், குவைத் போன்ற எண்ணற்ற வெளிநாடுகளில் இருந்து கலந்து கொண்டனர். இதில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியை உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச தலைவர் டாக்டர் MS Rashmi Ruby சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். வில்லியனூர், அரியாங்குப்பம், காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் பணிபுரியும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட GRS ஊழியர்கள் தங்களுக்கு 3 மாத நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வில்லியனூர், அரியாங்குப்பம், காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் பணிபுரியும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட GRS ஊழியர்கள் தங்களுக்கு 3 மாத நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் இன்று 5வது நாளாக கருப்பு பேட்ஜ் அணிந்து தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். போராட்டத்திற்கு தலைவர் வேலுமணி, செயலாளர் முனுசாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி குருஸ்மா நகர் பத்மினி தோட்டம் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தின் திருத்தேர் விழாவின் கொடியேற்ற விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுவை குருஸ்மா நகர் பத்மினி தோட்டம் பகுதியில் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் திருத்தேர் பெருவிழாவை ஒட்டி 48ஆம் ஆண்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் அந்தோணிசாமி பங்குத்தந்தை கலந்து கொண்டு ஜபமாலை பிரார்த்தனை செய்து கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற சிறிய தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மந்திர ஜபம் ஜெபித்தபடி சென்றனர். செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள அன்னையின் பெரிய தேர் ஊர்வல நிகழ்ச்சியை அடுத்து ஜெபமாலை செய்து விழா நடைபெற உள்ளதாகவும் செப்டம்பர் 8ஆம் தேதி குடியிருக்கப்படும் என்றும் ஆலய குழுவினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயம் சார்பில் பல்வேறு கிறிஸ்தவர்கள் செய்திருந்தனர். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் AK Sai J Saravanakumar ஆலய நிர்வாகிகளிடம் நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு முதல் தவணையாக 1 லட்சமும் தற்போது இரண்டாம் தவணை தொகையாக 1 லட்சமும் என மொத்தம் 2 லட்சத்திற்கான தொகையினை ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாகிகள் தலைவர் ஆனந்த கணபதி, செயலாளர் சீனிவாச பெருமாள், பொருளாளர் சாரங்கபாணி, துணைத் தலைவர் சந்திரசேகர், துணை செயலாளர் அருண்மொழி ஆறுமுகம், துணை பொருளாளர் ராஜா, கட்சி நிர்வாகிகள் மணி, பொன்னுசாமி, முரளி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் we Thattanchavadi Sri Aghora Veerabhadrar ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய 8ஆம் நாள் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் we Thattanchavadi Sri Aghora Veerabhadrar ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று 8ஆம் நாள் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு மருத்துவமனையில் படுக்கை பற்றாக்குறை, தரையில் படுத்திருக்கும் நோயாளிகள். 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கூலி தொழிலாளி 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து நீதிமன்றம் தீர்ப்பு. காரைக்காலில் 2 நாட்கள் ஆய்வு செய்த ஆளுநர் கைலாஷ்நாதன் திருநள்ளாறு கட்டி முடிக்கப்பட்ட பள்ளியை பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.